நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழகம் முழுவதும் எல்லா பக்கம் வந்து மழை வந்து செமையா வந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா மழையில நடந்துட்டு இல்லை மழையில நனைஞ்சிட்டு வர்றவங்க எல்லாமே வந்து கால் குடைச்சல், கால் வலி, அதாவது கால் ஒரு மாதிரியா மரம் மரத்து போறது, அதுக்கு எல்லாமே வந்து ஒரு ரெமெடி சின்னதா நம்மகிட்ட இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு நம்ம வந்து அந்த கால் வலி, அந்த கால் குடைச்சல், அந்த ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, கால் மரத்து போறதுக்கு எல்லாமே வந்து இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இது எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்கள் யூஸ் பண்ற அந்த ஹேர் ட்ரையர், அதாவது முடி காய வைக்கிறதுக்கு அவங்க ஹீட் பண்ணுவாங்க அந்த ஹேர் ட்ரையர். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி ஹேர் ட்ரையரை எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ ஈரத்தில் நடந்துட்டு வரீங்க, ஒரு பக்கம் போயிட்டு வரீங்க, காலெல்லாம் ஈரமாக இருக்குது, காலெல்லாம் குடைச்சலா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஹேர் ஹேர் ட்ரையரை வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் பண்ணி நல்லா கொடுங்க, ஆன் பண்ணிக்க, ஆன் பண்ணி இந்த மாதிரி கால் மேல் கால் போட்டு நல்லா ஜம்முன்னு நல்லா தொடச்சி விட்டுட்டு நல்லா ஹீட்டாக வர்ற மாதிரி, அதாவது ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல உங்களுக்கு ஹீட் எந்த அளவுக்கு உங்களுக்கு காலுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடு வச்சுக்கோங்க. ஸ்பீடு வச்சிங்கன்னா இதுல இருந்து நல்லா ஹீட்டான ஒரு புகை வரும். பாத்தீங்கன்னா கால் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வலிக்குதோ, ஏன்னா ஈரத்தன்மை பட்டுச்சு அப்படின்னா ஈரத்தன்மை பட்டுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தேங்காய் எண்ணெயெல்லாம் வந்து பாக்குறோம் பார்த்தீங்களா, ஆஹ் உறைஞ்சு எப்படி நம்ம அந்த தேங்காய் எண்ணெய் டப்பால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நம்மளோட உடம்பும் அதே மாதிரி தான், சரிங்களா? உறைஞ்சு ரத்த ஓட்டம் இல்லை கீழே சர்க்குலேஷன் ஆகாதங்காட்டி தான் அந்த கால் குடைச்சல், அந்த மரமரப்பு தன்மை அந்த மாதிரி எல்லாம் ஏற்படும். இப்போ நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி சிம்பிளான ஒரு விஷயம் நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கும். ஹேர் ட்ரையர் எடுத்து பிளக்ல மாட்டி நமக்கு எந்தெந்த இடத்துல இருந்து வலிக்குதோ அந்த இடத்துல சும்மா இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிங்கிறப்போ ப்ரெஸ் பண்ணப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த ரத்தம் வந்து சர்க்கிள் ஆகும். இங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அடுத்து இங்க சர்க்கிள் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஹீட் அடிக்கிறதுனால இந்த ஹீட்டோட சேர்ந்து அந்த கால் ஃபுல்லாவே ரத்த ஓட்டம் ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். உறைஞ்சு போன, அதாவது ஒரு உறைஞ்சு போன நிலையில இருக்கிற அந்த குளிர்ச்சியான அந்த ரத்தம் எல்லாமே வெப்பத்துக்கு இலகுவாகி கால் ஃபுல்லாவே அந்த வலி இல்லாம அந்த குடைச்சல் இல்லாம பண்ணி கொடுக்கும். இந்த ஈரத்துக்கு, அதாவது இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இந்த இதெல்லாம் வச்சு நம்ம அடிக்கிறப்போ கால் வலி, இந்த கால் குடைச்சல், அப்புறம் வந்து இந்த சேட்டு புண்ணு வர்றது, தண்ணியில நடந்துட்டே இருந்தா அந்த ஈரத்தன்மை அந்த விரல் இடுக்கல, அதாவது இந்த விரல்கள் இடுக்குல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஈரத்தன்மை, அப்புறம் வந்து நடந்துட்டு வர்றப்போ அந்த உள்ளுக்குள்ள மண்ணு எல்லாம் போய் விட்டோம், அதை நம்ம கிளீன் பண்ண மாட்டோம். அப்போ அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே இப்போ நீங்க அந்த ஹேர் ட்ரையர் வச்சு அந்த ஹீட் பண்ணி அடிக்கிறப்போ நல்லா அமுத்தி கொடுத்து இந்த மாதிரி நான் அடிக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி அமுத்தி கொடுத்து நீங்க அந்த மாதிரி எல்லாம் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா ரத்த ஓட்டங்கள் கரெக்ட் ஆகிக்கும். வலி வந்து உடனே வந்து நிவாரணம் ஆகிறது உங்க கண்ணு முன்னாடி நீங்களே உணரலாம். ஏன்னா குளிர்ச்சி ஆகிறங்காட்டி தான் இதுக்கு வந்து இதுக்கு இதுக்கு கீழே வந்து ரத்த ஓட்டம் ஓடுறது இல்லை. அப்ப நம்ம ஹீட் பண்ணிட்டோம்னா அந்த ரத்தம் வந்து இலகுவாகி உள்ளுக்குள்ள காலுக்குள்ள போய் அந்த குடைச்சல் அந்த வலியை பூராமே வந்து சரி பண்ணி கொடுக்கும். சரிங்களா? பாருங்க,
இந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்ம ஹீட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா உட உடம்பு வந்து இந்த கால் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகும். அப்ப இந்த மாதிரி நம்ம வந்து அமுத்தி அமுத்தி கொடுக்குறப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அந்த ரத்தம் வந்து சர்க்கிள் ஆகுது. அதே மாதிரி ஹீட் ஆகுறதுனால ரத்தம் பூரா இலகுவாகி நம்ம எங்கெங்க இடத்துல நீவிட்டு வருமோ அந்தந்த இடத்துக்கு வந்து ஹீட் ஆகி
அங்க இருக்கிற வலியை வந்து குணப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா சூப்பரா இருக்கும். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரி நம்ம கால் இருந்தது, இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல உணர்வை வந்து இது கொடுக்கும். இது இந்த ட்ரையர் இல்லை எங்ககிட்ட அப்படிங்கிற நினைக்கிறவங்க இந்த நம்ம வீட்டுக்கு கவுத்துற அந்த ஓடு இருக்குது பார்த்தீங்களா, மண்ணு ஓடு. அப்ப அந்த காலத்துல எல்லாம் கவுத்தி வச்சிருப்பாங்க, இந்த காலத்துல எல்லாம் காங்கிரீட் போட்டு வச்சிருக்காங்க. அந்த காலத்துல இருக்கும் பழைய ஓடு. அதே வந்து நம்ம கேஸ் அடுப்புல வச்சு லைட்டா சூடு பண்ணி சூடு பண்ணி நம்ம வெறும் அந்த வெறும் காலை வந்து நம்ம வச்சு வச்சு எடுக்கணும். சரிங்களா? எதையுமே பண்ண வேண்டாம். நல்லா துணியில நல்லா இந்த கால் இடுக்குல அந்த விரல் இருக்கிற இருக்கிற அந்த மண்ணை பூரா கிளியர் பண்ணிட்டு நம்ம அந்த ஓடு வச்சு எடுத்துக்கலாம். இந்த ட்ரையர் இல்லாதவங்களுக்கு ஒரு டிப்பு. சரிங்களா? இது நல்லா சூப்பரா இருக்கும். நீங்க பண்ணுனதுக்கு அப்புறம் பாருங்க, அந்த கால் குடைச்சலே இருக்காது. நீங்க வேற எதுவும் பண்ண எதுவுமே பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈரத்து ஈரமா இருந்தது அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியா பண்ணணும் அப்படின்னோம்னா இந்த உப்புக்கள் துணி நல்லா ஒரு துணி விரிச்சுட்டு உப்புக்கள் போட்டுட்டு அந்த நெருப்புல சூடு பண்ணி சூடு பண்ணி அந்த வலிக்கிற இடத்துல அந்த குடைச்சல் இருக்கிற பக்கம் வச்சீங்கன்னாலும் இந்த ரத்த சர்க்குலேஷன் வந்து சூப்பரா இருக்கும். இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, நன்றி, வணக்கம். நன்றிங்க.